Back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்ன தெரியுமா? அதுக்கு மேலே உங்கள் வீட்டில் என்ன சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி மட்டனா, சிக்கனா, மீனா, நண்டா, நாட்டுக்கோழியா, காடையா, கவதாரியா என்னன்னு சொல்லுங்கள். என் வீட்டில் அதை விடவே ஸ்பெஷல். நீங்களாம் இந்த மாதிரி சாப்பாடு சண்டேலாம் சாப்பிட்ருக்க மாட்டேங்கிங்க. பெரிய நம்பர் 1. வாங்க வீடியோக்குள்ள போய் என்னன்னு பார்க்கலாம். என்ன சமையல் இருக்குன்னு யோசனை பண்ணுறீங்களோ பாருங்க. அப்போ பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உளுந்து, சிறுபருப்பு, பாசி பருப்பு, கடலை பருப்பு, துவரம் பருப்பு போட்ட ஒரு கலவை தால். அதில் நிறைய பூண்டும் கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. அன்றைக்கி டிமார்ட் போனால் பார்த்தீங்களா, மிக்ஸ் பருப்பு இருந்தது. நான் அந்த பருப்பு எப்போ வாங்க மாட்டேன். இது என்றைக்கு எதுக்கு நான் சூஸ் பண்ணேன், நிறைய கருப்பு உளுந்து இருந்தது. வெறும் கருப்பு உளுந்து வச்சு குழம்பு பண்ணி கொடுத்தா இவர் சாப்பிட மாட்டார். அதனால் மிக்சிங்கில் போட்டால் குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது கருப்பு உளுந்து பார்த்தீங்களா. அதனால் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி ஒரு மிக்சிங் தால். இப்போ நம்ம மணத்தை அடுத்த வீட்டுக்கு போக விடாமல் கேஸை நிப்பாட்டியாச்சு. அடுத்த ரெசிபி என்ன என்றால் கொத்தவரங்காய் நல்லா வேக வச்சு தனியாக எடுத்து வெறும் தக்காளியும் பூண்டும் இடித்து போட்டு, வெங்காயம் போடலை, ஏற்கனவே சப்ஜி அதிகமாக இருக்குது, வெங்காயமும் போட்டு பின்ன இன்னும் இவ்வளோ ஆயிரும், பின்ன என் தலையில் விழுந்து போகும். ஆனால் நிறைய தக்காளியும் நிறைய பூண்டு இடித்து போட்டு கொத்தவரங்காய் பொரியல். இது ஒரு 10 நிமிஷம் தண்ணியெல்லாம் காயணும். தெரியுதுங்களா? இவ்வளோ தண்ணி நிற்கிது. இதையுமே சிக்கு புக்குன்னு மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்து சுட சுட சாதம் வடித்து கேஸ் மேலே வைக்கிறதுக்கு இடம் இல்லாதனால கொண்டாந்து இங்கே வச்சாச்சு. இருந்து முடியல, சப்பாத்தி பண்ணணும் நமக்கு. பார்த்தீங்களா எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல். ஏன் இன்றைக்கி சண்டே சிக்கன் எடுக்கலை நீங்கள் கேட்குறீங்களோ கேட்கல, நான் பதில் சொல்லுவோம்ல. ஆமாம், சண்டே ஆனால் நான் வீட்டில் தான் இருப்பேன். வீட்டு வேலை நேரங்களில் இவர் கடைக்கு போவோம், காலைல பணம் கொடுத்துட்டு போனாலும் சிக்கன் வாங்கி சமையல் பண்ணணுன்னு. பின்ன பார்த்தா சமையலுக்கு 2-3 பொருள் இல்லை. சிக்கனை வாங்கிட்டேன்னா சோத்தில் கை வைக்க முடியாது. அதனால் கொஞ்சோண்டு அரிசி தேவைப்பட்டது. அரிசி பின்ன எண்ணெய் மற்ற மஞ்சள் மசாலா வாங்கினோன்னா நம்மள்ட்ட பணம் இல்லை. இவருக்கு உடனே ஃபோன் அடித்தேன், ஐயா சாமி நிலவரம் எப்படின்னு. அவர் நீ நடக்கும், நீ தால் சாவல் பண்ணு, ஆனால் ரொட்டியை மறந்துடாத, கவா சப்ஜி பண்ணுன்னு சொன்னனால நம்ம வந்து வெஜ்ஜாக மாறிட்டோம் இன்னைக்கு. இல்லைனாலும் நான் என்றைக்கும் வெஜ் தான். ஓகே, எனக்கு இந்த சிக்கன் பிக்கன்லாம் பிடிக்கிறது இல்லை.
மீன் கருவாடு எப்போவாவது எங்கள் மருமக பண்ணால் ஒரு நேரம் சாப்பிடுவேன். அதுவும் இப்போ நம்ம வந்து இந்த விரதத்தை வேறு ஸ்டார்ட் பண்ணிட்டுமா, ஞாயிற்றுக்கிழமை வருதே கடவுளே முருகா என்ன செய்யட்டும் அப்படின்னு. ஏற்கனவே நம்ம வந்து இந்த விரதத்தில் நம்ம வீட்டில் உள்ளவங்க செஞ்சு தரலாம், செஞ்சு நம்ம குளிச்சுட்டு பூஜை ரூமில் போகலான்னு. நானும் என்னடா இன்றைக்கி மூணாவது நாளே பவானிக்கு வந்த சோதனைன்னு பைசா இல்லாமல் போயிட்டு இவருமே புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால் இப்போ அடுத்த சண்டே சிக்கனை எதிர்பார்க்கலாம். வாங்க இப்போ சப்பாத்தி பண்ணலாம். முடியும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணி வற்றின பின்ன தான் இந்த சப்ஜியோட மணமே வந்திருக்கு. இவ்வளோ என்னடா மணமே இல்லை, மணம் வந்து தண்ணி நல்லா வற்றின பின்ன நல்லா காயோட மணம் ஃப்ளேவர். இப்போ நம்ம கலர்ஃபுல்லான கொத்தரவரங்காய் ரெடி. என் வீட்டுக்காருக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி என் வீட்டுக்காருக்கு சப்பாத்தி தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிக்காது, சாப்பிடவும் பிடிக்காது. மெயினாக எனக்கு இந்த மாவு பிசைனா எனக்கு கொல்ல தான் கொண்டு போகும். மாவு பிசையும் பிடிக்காது எனக்கு. என்ன செய்ய, செஞ்சு தானே ஆகணும். அது யாரும் பெருசாக கேட்கறது இல்லையே, உனக்கு இது பிடிக்குமா பிடிக்காதுன்னு கேட்டால் தான் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையே வராதே. என்ன செய்ய, பிடிக்கலனாலும் வேறு வழி இல்லை, செஞ்சு தான் ஆகணும். ஓகே வாங்க. இந்த மாவு பிசைறதுக்கு எதுக்கு பிடிக்காதுன்னா, இந்த மோதிரத்தெல்லாம் இப்போ உட்காந்துட்டா இனி இதெல்லாம் வந்து இப்படி உடனே கை கழுவிட்டா ஓகே. நான் மறந்து வேறு எதுவும் வேலை செஞ்சு இது நாளைக்கு வேலையில் போய் பார்க்கணும், மாவு அவ்வளோ ஒட்டி இருக்கும் இந்த நகத்தெல்லாம். இது ஒன்றுக்காக தான் இந்த மாவு பிசைறதுக்கு நமக்கு பிடிக்க மாட்டேங்குது, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? நீங்களும் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்களா சொல்லுங்கள். செஞ்சாச்சு. இது இப்போ 4 சப்பாத்தி இப்போ பண்ணுவேன். இது நாளைக்கு காலையில் மாவு 4, நைட்டில் 4. ஏன்னா வந்து உடனே மாவு பிசைஞ்சு சப்பாத்தி பண்ணுற ரொம்ப டைம் ஆகுது பார்த்தீங்களா? அவ்வளோதான். சப்பாத்தி நம்ம சாமிக்கு சப்பாத்தி ரெடி. இரண்டாவது நம்ம ஆசாமிக்கு சப்பாத்தி ரெடி. சூடோட கீ போட்டால் சப்பாத்தி இன்னுமே நல்லா சாஃப்டாயிரும். ஆறுன பின்னாடி போட்டால் அந்த கீ வந்து சப்பாத்தியில் வந்து அப்சர்வ் பண்ணுறது இல்லை, அதனால் சூடோட போடுறேன். செஞ்சு முடிச்சாச்சு. சாமிக்கு சாப்பாடு வச்சிடலாம். தனியாக வறுத்துக்கலாம். தட்டு நிறைய வத்தலும் வறுத்தாச்சு. சோத்து கூட என்ன கடிச்சு சாப்பிட்டா சோறு ஒரு கூட 2 வாய் போகும் போல். சாமிக்கு சாப்பாடு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பருப்பில் உளுந்து மிக்ஸாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ உளுந்தோட நல்ல ஒரு ஃப்ளேவர். நான் இதான் ஃபஸ்ட் டைம் உளுந்து கறி வச்சுருக்கேன். தால் நல்லா மணமாக இருக்குது. சாமிக்கு சப்பாத்தி, சோறு, தால், அப்பளம், பின்ன கொஞ்சமாக பொரியல். தட்டு சின்ன தட்டு பார்த்தீங்களா, எல்லாம் கீழே விழுது. வாங்க சாமிகிட்ட கொடுத்துட்டு வந்துடலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம் தேய்ச்சி வீடெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் இப்போ சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லா போய் சந்திக்கிறேன். டாடா, பை, லவ் you. லைக்கை மறந்துடாதீங்கப்பா.